ஹாய் கைஸ் வணக்கம் அண்ட் வெல்கம் டு வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமி ஸோ வந்து பொங்கலுக்கு அப்புறம் புதிய ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது ஸோ நீங்கள் வந்து ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு என்னக்கான வீடியோ நம்ம பார்க்க போகிறோம் ஸோ புதிய ஆன்லைன் வகுப்புகள் ஜனவரி இருபதுக்கு அப்புறமா ஸ்டார்ட் பண்றோம் உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு டிஎன் இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபது ஜனவரி அறுநூறு முதல் சப் சப்இன்ஸ்பெக்டர் ஆஃப் எஸ்ஐகே மற்றும் பிசிஐ பார்த்தீங்கன்னா நியூ ஆன்லைன் பெட் ஸ்டார்ட் பண்ணுறோம் ஃப்ரீ டெஸ்ட் பண்றோம் வித் புக்ஸ் சரியா புக்ஸும் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்துட போகிறோம் ஸோ ஃபீஸ் வந்து பார்த்தனா எட்டாயிரம் ரூபாய் ஃபீஸு எட்டாயிரம் ரூபாய் ஃபீஸு உங்களுக்கு வந்து பார்த்தனா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் பண்ணல நாலாயிரம் ரூபாய் தான் அந்த கிளாஸ் ஆன்லைன் கிளாஸ் என்ன நான் உங்களுக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தனாக்கா ஸோ இந்த கோர்ஸோட ஹைலைட்ஸ் ஃப்ரீ புக்ஸ் புக்ஸ் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவோம் ஃப்ரீ டெஸ்ட் பேச்சு உங்களுக்கு டெஸ்ட் பேச்சு ஃப்ரீயாக கொடுத்துருவோம் ஃப்ரீ ஃபிசிக்கல் ஆஃப்டர் எக்ஸாம் சரியா எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இலவசமாக ஃபிசிக்கலும் கொடுத்துருவோம் ஃப்ரீ புக் பேக் கொஷின்ஸ் சரியா ஸோ பிடிஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ புக் பேக் கொஷின் கொடுத்துருவோம் அதே மாதிரி ஃப்ரீ பாக்ஸ் கண்டன் சரியா எல்லாம் உங்களுக்கு தெரியுமா டூ யூ நோ அப்படின்ற மாதிரி அது எல்லாமே உங்களுக்கு இலவசமாக கொடுத்துருவோம் இது எல்லாம் சேர்ந்து வந்து உங்களுக்கு ஆன்லைன் ரெகுலர் பேட்சு ரிட்டன் ப்ளஸ் பிசிக்கல் எல்லாமே சேர்த்தே உங்களுக்கு எவ்வளவு அமௌண்ட் ஜஸ்ட்டு ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் தான் எட்டாயிரம் ரூபான்றது மதி இது பண்ணிட்டு ஃபிஃப்டி பெர்சன்ஜ் ஆஃபர்ல ஃபோர் தௌசண்ட் உங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கும் கொரியர் மூலம் அனுப்பி வைக்கப்படும் வந்து பார்த்தோன்னா அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா கொரியரில் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விட்டுருவோம் ஸோ இது எல்லாம் சேர்ந்து ஜஸ்ட் ஃபோர் தௌசண்ட் ருபீஸே உங்களுக்கு வந்து கிடைக்குது தமிழ்நாட்டிலே யாரும் கொடுக்க முடியாத மிக குறைந்த வழியில் நேரடி வகுப்புகள் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அனுபவிக்கும் ஆசைகள் நடத்தப்படுகிறது ஸோ மேக்சிமம் கிளாஸ் என்னுடைய மேற்பார்வையில் டேரெக்டாக உங்களுக்கு கிளாஸ் இருக்கும் மேக்ஸிமம் எல்லாமே லைவ் கிளாஸாக தான் இருக்கும் உங்களோட சந்தேகங்கள் உடனுக்குடன் தீர்த்து வைக்கப்படும் ஸோ உங்களுக்கு டவுட்டே இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணலாம் தாராளமாக ஜாயின் பண்ணலாம் நீங்கள் தொடர்புகளுடைய தொலைபேசி எண் எயிட் ஒன் ட்ரிபிள் டூ ட்ரிபிள் நைன் செவன் ஒன் ஸோ எந்த நம்பருக்கோ அல்லது எயிட் சிக்ஸ் எயிட் டூ நைன் எயிட் ஃபைவ் நைன் எயிட் டூ அப்படின்ற இந்த நம்பருக்கோ கால் பண்ணி உங்க அட்மிஷனை வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம் ஸோ இது வந்து பார்த்தோன்னா முக்கியமான ஒரு அப்டேட்டு தான் ஏன்னா கூடியவர்கள் எஸ்ஐக்கான பிஎஸ்சிக்கு நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது ஸோ வந்ததுக்கு அப்புறம் கஷ்டமாக தான் இருக்கும் ஸோ நம்மள போருக்கு போறது முன்னாடி நம்மளுடைய கருவிகளை தயார் நிலை வைத்துக் கொள்ள வேண்டும் அதே தான் எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய படிச்ச விஷயங்கள்லாம் பார்த்தோன்னா அரிக்கல் பண்ணணும் பர்ஃபெக்டா பண்ணணும் அப்படிங்கும்போது இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகத்தான வாய்ப்பா இருக்கும் ஸோ இந்த வாய்ப்புகளை சரியா பயன்படுத்தி வாழ்க்கையில் மென்மேலும் முன்னேற வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எஸ்ஐக்கோ பிசிக்கோ படிக்கணும்னு நினைக்கிறேன் ஏதோ ஒரு மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பயனுள்ள வகையில் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க ஸோ இன்னொரு கண்டென்ட்டோட இன்னொரு வீடியோவில் அடுத்தடுத்த கிளாஸில் உங்களை மீட் பண்ணுறோம் ஸோ தொடர்ந்து இணைந்து நீங்கள் பயணிப்போம் அரசு அதிகாரிகளே வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமியுடன் நன்றி வணக்கம் தேங்க்யூ ஸோ மச்